பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த தோஷம் எதன் மூலமாக எப்படி வருங்கிறத யாருக்கு உறுதியாக வருங்கிறத சொல்லலாம் தெரியுங்களா? உதாரணமா இந்த லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி யாருங்க? சூரியன். இந்த சூரியனும் இதே உத்திரட்டாதியில் இருக்கும்போது புரிஞ்சுக்குவாங்க, மாந்தி நின்ற நட்சத்திரத்திலேயே வேறொரு கிரகம், ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகம் லக்கணத்துக்கு எந்த வீட்டுக்கு உண்டானவர்னு பார்க்கணும். எந்த வீட்டுக்கு உண்டானவருங்க? 9. அப்பனா என்ன அர்த்தம்னா அவங்க வீட்டில் அப்பா, சில பேருக்கு அப்பாவே எடுத்துக்கோங்க, அப்பா ஒரு வகை ஒரு சின்ன வயசுலேயே என்ன ஆயிருக்கலாம், ஏதாவது ஒரு துர்மரணம் அடைஞ்சிருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம். இல்லைன்னா அப்பா வழின்னு எடுத்துக்கோங்க, அப்பா கூட பிறந்தவங்க எடுத்துக்கலாம், அப்பாவுடைய ரத்த பந்தங்கள் எடுத்துக்கலாம், இல்லை அப்பாவுடைய அப்பான்னு எடுத்துக்கோங்க. அதாவது அப்பா வழியில இறந்தவர்கள். இந்த பிரேத சாபம் எதனால வருது?